இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருப்பூர் சாலமோன் அவர்கள் எப்படி காமன் சென்ஸ் இல்லாமல் போதிக்கிறார் என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்க,
trinity ன்னு பேர் வச்சுக்கிட்டாலும் கவலை இல்லை. திரித்துவங்கிற பேர் இல்லையே பிரதர், பைபிள்ங்கிற பேரு கூட தான் பைபிள்ல இல்லை. நாம பயன்படுத்த
வார்த்தை இருக்கு பைபிள்ல? 66 புக்குன்ட்டு இருக்கா? இல்லை பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்ட்டு இருக்கா? பைபிள்ன்ற வார்த்தையே பைபிள்ல இல்லை. அப்புறம் பைபிளை எப்படிங்க நம்புறீங்கன்னு நம்ம கண்டிப்பாக உங்களை கேட்கணும், மறந்துடாதீங்க.
அவர் என்ன கூறினார் என்றால், பைபிளுங்கிற வேர்டு வந்து பைபிளில் இருக்கா அப்படின்னு வந்து கேட்கிறார். அதாவது இவர்களை போன்றவர்கள் வந்து ஒரு தவறை மறைப்பதற்காக இன்னும் பல தவறுகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி என்றால், திரித்துவம் என்ற கள்ளப்போதனையை பாதுகாத்து கொள்வதற்காக நிறைய தவறை மறுபடியும் மறுபடியுமாக இவர்கள் வந்து செய்து கொண்டு வந்து கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள், வேதத்தை புரட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவர் கூறினதை நீங்கள் கேட்பீர்கள், பைபிள் என்ற வார்த்தை வந்து வேதத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து அவர் கேட்கிறார். கண்டிப்பாக பைபிளுங்கிற வேர்டு வந்து நம்மளுடைய tamil வேதாகமத்திலையும் இங்கிலீஷ் வேதாகமத்திலையும் கண்டிப்பாக இருக்காது. ஏனென்றால் பைபிளுங்கிற வேர்டு வந்து அது ஒரு கிரீக் வேர்டு. அதாவது அந்த கிரீக் வேர்டு எப்படி போய் tamil பைபிளில் வந்து இருக்கும், இல்லை இங்கிலீஷ் பைபிளில் இருக்கும்? ஒரு இந்த காமன் சென்ஸ் கூட இல்லாமல் இப்படிப்பட்ட போதகர்கள் வந்து போதித்து கொண்டு இருக்கிறார்கள். இதை நான் எதுக்கு அவர்களை ரொம்ப நான் எதிர்க்கிறேன் என்றால், இவர்கள் வந்து வேதத்தை புரட்டுகிறார்கள். மற்றபடி நான் சாந்த குணத்தோடு தான் அவர்களுக்கு போதிக்கிறேன். ஆனால் வேதத்தை புரட்டுகிறவர்களை வந்து வேதம் என்ன போதிக்கிறது என்றால், அதிக ஆக்கினை அடையாதபடி அநேகர் போதகர் ஆகாதிருங்கள் என்று. இப்போ இந்த வந்து திருப்பூர் சாலமோனுக்கு திருத்துவத்தில் குறித்த ஒரு இது இல்லைன்னா அதை குறித்து போதிக்கக்கூடாது, இல்லை அதை குறித்து வீடியோ போடக்கூடாது. நார்மலாக என்ன வேதமோ அதை வந்து சொல்லிட்டு போயிடணும். ஏன்னா அப்படி போதிப்பது நிமித்தம் நிறைய விசுவாசிகள் தவறாக வழிநடத்தப்படுவார்கள். அந்த கிறிஸ்துவின் மேல் உள்ள பாரத்தை நிமித்தமாக தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவிடுகிறேன். அப்படி என்றால் ஒரு கிரீக் வேர்டு வந்து tamil பைபிளில் இருக்காது, ஒரு இங்கிலீஷ் பைபிளில் வந்து கண்டிப்பாக இருக்காது. அப்படி என்றால் பைபிளுடைய tamil வேர்டு வந்து என்னென்னா அது வந்து வேதம். பைபிளுடைய இங்கிலீஷ் வேர்டு வந்து என்னென்னா அது வந்து ஸ்கிரிப்சர். இவர் என்ன கூறினார்? பைபிள் வந்து வேதத்தில் இல்லைன்னு சொன்னார். நான் இப்போ எடுத்து அந்த வசனங்களை வந்து காமிக்கிறேன், எடுத்துக்கொள்ளுங்கள். வசனம் ரோமன்ஸ் 10:11, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் கூறுகின்றது. இங்கே வேதம் என்ற வார்த்தை வருகிறதா? இது இங்கிலீஷில் வந்து ஸ்கிரிப்சர். ஆனால் வேதம் என்கின்ற வார்த்தை வேதத்தில் இருக்கிறது. அடுத்ததாக ரோமன்ஸ் 11:2, தேவன் தாம் முன் அறிந்து கொண்ட ஜனங்களை தள்ளிவிட்டாரோ? தள்ளிவிடவில்லையே. எலியாவை குறித்து சொன்ன இடத்தில் வேதம் என்ன சொல்லுகின்றது? இந்த வசனத்தை பாருங்க. அப்படின்னா இங்கேயும் வேதம் என்ற வார்த்தை வருகிறது, இன்னும் நிறைய இடத்துல வருகிறது. அதை நாம் விரிவாக பார்ப்போம். வேதம் என்றால் என்னங்கிறத நாம் பார்க்கணும். அதாவது கிட்டத்தட்ட எத்தனை 2000 வருஷத்துக்கு முன்பதாக வந்து எல்லாமே வந்து ஒவ்வொரு சுருள்களால் தான் வந்து வேதத்தை வந்து எழுதி வச்சாங்க. பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்ட காரியங்களை ஒவ்வொரு சுருளாக ஒரு பானைக்குள்ளாக தான் வைத்திருந்தார்கள். அதே போல் நம்ம ஏசாயா தீர்க்கதரிசிலாம் நடந்த சம்பவம் எப்படி என்றால், ஒரு மலை காட்டுக்குள் ஒரு பையன் ஆடு மேய்க்க சென்று கொண்டிருந்தான். அந்த ஆடு மேய்க்க செல்லும் போது ஆடை காணுமேன்னு சொல்லி ஒரு கல்லை கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டான். ஆடை காணுமேன்னு ஒரு குகைக்குள்ளே கொண்டு ஒரு கல்லை போடுறான். அந்த குகைக்குள்ளே அந்த அந்த சவுண்ட் வந்து டொப்புன்னு ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா வித்தியாசமான சவுண்டு கேட்குதேன்னு வந்து அந்த பையன் குகைக்குள்ளே சென்று பார்க்கிறான். அங்கே ஒரு பானை இருந்தது. பானையை திறந்து பார்க்கும்போது தான் அங்கே தான் ஏசாயா சுருள் வந்து இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு சுருள்களாக இருந்து அதை ஒரு மொத்த வடிமையாக்க பண்ணப்பட்டதான் வேதம். அதற்காக இப்போ திருப்பூர் சாலமன் வந்து இப்போ அந்த காலத்தில் இருந்துட்டு ஒரு சுருளை எடுத்து கையில் கொடுக்கிறார்கள். இதை நான் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன், இது பைபிள் கிடையாது, கருப்பு கலரில் அட்டை போட்டு அதெல்லாம் வச்சுருந்தா தான் அது பைபிள், இது வெறும் நீங்கள் ஒரு சுருளை கொண்டு கொடுக்கீங்க, நான் இதை எப்படி நம்ப முடியும் அப்படின்ற அவர் சொல்ல முடியுமா? அதனால் அவர் போதிப்பதே முதலாவது வேடிக்கையாக இருக்கிறது. எது எது பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டதோ அதெல்லாம் வேதம் தான். அந்த ஸ்கிரிப்சருங்கிற வார்த்தையும் வேதத்தில் வந்து இருக்கிறது. அது திரித்துவங்கிற வார்த்தையும் வந்து வேதத்தில் வந்து கிடையாது. இவர்களுடைய கள்ள போதனையை திணிப்பதற்கு எதையாவது எடுத்துக்கொண்டு உளறி கொண்டும் பிதற்றி கொண்டும் இருக்கிறார்கள். அதனால் இவர்கள் ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப் வாழ்வதற்காகவும் ஒரு செழிப்பான லைஃப் வாழ்வதற்காகவும் இவர்கள் தவறான கள்ள போதனையை வந்து போதித்து கொண்டிருக்கிறார்கள் திரித்துவம் என்கின்றது. ஏனென்றால் இப்போ உலகமே கிறிஸ்தவமே வந்து திரித்துவத்துக்குள்ளே தான் அடிமைப்பட்டு கிடக்கிறது. இப்போ இவர் வந்து திரித்துவம் வந்து ஒரு கள்ள போதனைன்னு கூறிவிட்டால் இவருக்கு பேக்கில் இருக்கிற எல்லா சப்போர்ட்டும் வந்து ஸ்டாப் பண்ணப்படும். அதற்காக இவர் என்னத்தையாவது வந்து பைபிளுங்கிற வார்த்தை வேதத்தில் இருக்குதா, அப்படி இருக்கிறதா, இப்படி இருக்கிறதான்னு சொல்லி மாட்டிக்கொள்ளுகிறார். இப்போ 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 அதிலே ஒரு மாட்டிக்கிட்டார் பார்த்தீங்களா? பைபிளுங்கிற வேறு எத்தனை இடத்துல போயிருக்கு. அடுத்தது பார்ப்போம். நாம் வந்து கலாத்தியர் நிருபத்திலும் கலாத்தியர் 3:22 வேதம் எல்லாரையும் பாவத்தின் கீழ் அடைத்து போடப்பட்டது. எதற்காக அடைத்து போடப்பட்டது என்றால் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை இந்த வாக்குத்தத்தம் மூலம் பெற்றுக்கொள்வதற்காக என்று கலாத்தியர் 3:22 கூறுகிறது. அங்கேயும் வேதம் என்று போதிக்கிறது. இந்த வேதம் என்று போதிக்கிறது எதை கூறுகிறது என்றால் அது பழைய ஏற்பாடை கூறுகிறது. அப்படி என்றால் வேதம் என்றால் என்ன? அதாவது பைபிள் என்றால் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு சுருளாக எழுதி கொண்டே வந்தார்கள். பழைய ஏற்பாடு காலத்தில் பழைய ஏற்பாடு காலம் மட்டும்தான் வேதம். புதிய ஏற்பாடு காலத்தில் இயேசு கிறிஸ்து காலகட்டத்தில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மத்தேயு எழுதுகிற ஒவ்வொரு வேதம் வந்து அப்டேட் ஆகப்பட்டு கொண்டு இருக்கிறது ஒவ்வொரு சுருள்களாக. அதுதான் வேதம். அந்த வேதம்ங்கிற வார்த்தை வந்து இன்னும் எத்தனையோ வசனத்தில் வந்து ஐயா திருப்பூர் சாலமோன் அவர்களே வேதத்தில் இருக்கிறது. நீங்கள் தயவு கூர்ந்து மனம் திரும்புங்கள். மனம் திரும்பினால்தான் பரலோக ராஜ்யத்திற்குள் போக முடியும். ஏனென்றால் நீங்கள் வந்து எத்தனையோ விசுவாசிகளை வந்து தவறாக வழிநடத்தி கொண்டு இருக்கிறீர்கள் திரித்துவம் என்று போதித்து. நீங்கள் இப்போ இங்கிலீஷ் பைபிள் எடுத்து பாருங்கள், அந்த இடத்துல எல்லாமே ஸ்கிரிப்சர்னு வரும். இப்போ நான் எத்தனையோ வசனங்களை பைபிள்னு வர்றதை நான் எடுத்து காமிச்சிட்டேன், வசனத்தை ஸ்கிரிப்சர்னு வர்றதை காமிச்சிட்டேன். நீங்கள் ஒரு வசனத்தை காண்பிக்க முடியுமா? திரித்துவம்ங்கிறது வர்றது இல்லை, திரியேக தன்மையில் இருக்கிறார், திரித்துவமாக இருக்கிறார், இல்லை மூன்றாக இருக்கிறார் இந்த ஏதாவது ஒரு வசனத்தை உங்களால் வந்து காண்பிக்க முடியுமா? நீங்கள் காண்பீங்க, நான் இன்றைக்கு பேசுகிறதை நான் விட்டுறேன். ஏனென்றால் நீங்கள் 100க்கு 100 கள்ள போதனையை வந்து கொடுத்து கொண்டு விசுவாசிகளை இயேசு கிறிஸ்து விசுவாசிக்க சொன்னதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டாம் என்று போதித்து கொண்டு ஆக்கினையை உங்களுக்கு நீங்களே வரவழைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் தயவு கூர்ந்து இப்படி திருத்துவ போதனைக்குள்ளிருந்து திருத்துவத்தை போதிக்கின்ற ஒவ்வொரு போதகர்களும் தயவு கூர்ந்து மனம் திரும்புங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு பரலோகம் ராஜ்யம் கிடைக்கும். இது என் மூலமாக கடவுள் இந்த கடைசி காலங்களில் உங்களிடத்தில் வந்து பேசி கொண்டிருக்கிறார். அதனால் தயவு கூர்ந்து நீங்கள் அறிந்ததுக்கப்புறம் நீங்கள் மனம் திரும்பாமல் இருப்பது நீங்கள் கடவுளுக்கு விரோதமாக செய்கிற பாவம். அதனால் தயவு கூர்ந்து மனம் திரும்பி சத்தியத்தை விசுவாசிகள் வந்து போதியுங்கள். இயேசு கிறிஸ்து என்ன கூறினார்? யோவான் 8:24, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் உங்கள் பாவங்களினாலே சாவீர்கள். அதனால் இவர்தான் அவர் என்று சொல்லி விசுவாசிகளுக்கு போய் போதிங்க. இவர் அவர்தானா? இவர் அவர் இருக்க மாட்டாரோ? இவரும் அவர்தான் அப்படின்னு தயவு கூர்ந்து போதிக்காதீர்கள்.